ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு, பௌர்ணமி தினத்தில் இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வ செழிப்பு நமக்கு கிடைக்கும். அந்த செல்வ செழிப்பை பெறுவதற்கு எப்படி எளிமையான முறையில் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பௌர்ணமி தினம் அப்படின்னாலே வந்து பிரபஞ்ச சக்திங்கிறது நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். நம்முடைய தெய்வ சக்தியும் அப்போ அதிகமாக இருக்கும். நம்முடைய குலதெய்வமும் நமக்கு பரிபூரண அருளை நமக்கு கொடுக்கும். ஏன்னா பௌர்ணமி நாள் அப்படின்னாலே வந்து குலதெய்வ வழிபாடுக்கு முன்னோர் வழிபாடு எல்லாமே நம்ம செய்யலாங்க. பௌர்ணமி தினத்தன்று பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய அந்த இரவு நேர நிலவு ஒளியில இந்த பரிகாரத்தை நம்ம செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல நமக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து பழமொழி வந்து இப்போ நமக்கு இது வந்து ஒத்து வரும். ஏன்னா பணம் இல்லாமல் நம்ம எதையுமே செய்ய முடியாது, எங்கேயுமே போக முடியாது, ஏன் ஒரு அணு கூட அசையாது. அந்த அளவிற்கு பணம் இப்போ வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அப்படிப்பட்ட பணத்தை நம்முடைய செலவை விட அதிக அளவு சம்பாதிக்கணும். அப்போ தான் நமக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது நம்மளால் வாழ முடியும். இந்த காலகட்டத்தில் வரவு குறைவாக இருக்குது, செலவு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இந்த சூழ்நிலை மாறி பண வரவை அதிகரிக்கிறதுக்கு இந்த பௌர்ணமி தினத்தில் என்ன பரிகாரம் செய்யலாங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ரொம்பவே வந்து விசேஷமான நாள் அப்படின்னாக்கா பௌர்ணமி தினம். இந்த தினத்தில் நம்ம மகாலட்சுமி தாயாரை இது போல் நம்ம ஒரு பரிகாரத்தை செய்து வணங்கணும் அப்படின்னா நிச்சயமாக மகாலட்சுமி தாயாரோட பரிபூரண அருள் வந்து நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு இரவு பௌர்ணமி தொடங்கிடுது. நாளை மாலை ஆறு ஆறு முப்பதோட பௌர்ணமி முடிந்து போகுது. நாளை ஈவினிங்கோட முடியுது. அதனால் இந்த பரிகாரத்தை இன்று இரவு செய்யறது உத்தமம். பௌர்ணமி மத்தியமம் சொல்கிற அந்த ஒரு நேரம் பத்தரை மணி பதினொன்று அந்த நேரத்தில் வந்து நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். ஒரே ஒரு ரூபா காயின் மட்டும் இருந்தால் போதுங்க. அந்த ஒரு ரூபா காயினை வைத்து நம்மளால் பல லட்சம் பல கோடி கூட நம்மளால் ஈர்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு ரூபா காயினுக்கு வந்து மிகப்பெரிய சக்தி இருக்குது. மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாக்கா இந்த ஒரு ரூபா காயின்லேருந்தே நம்ம வந்து இந்த எளிமையான பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னாலே நிச்சயமாக நம்ம அந்த பரிபூர்ண அருளை நம்ம வாங்கிக்கலாம். இப்போது ஒரு சின்னதாக வந்து பித்தளை கிண்ணம் எடுத்துக்கோங்க. சின்ன பித்தளை கிண்ணத்தில், பித்தளை கிண்ணம் இருந்துச்சுன்னா சின்னதாக எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பானது பித்தளை கிண்ணம். அது இல்லாத பட்சத்தில் கண்ணாடி பவுல் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எதுவுமே இல்லாத பட்சத்தில் நீங்கள் சில்வர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நமக்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த பித்தளை, அப்படி இல்லைனாக்கா இந்த கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கங்கா தீர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கங்கா தீர்த்தத்தை விடுங்க. உங்கள்கிட்ட கங்கா தீர்த்தம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு அந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியில் இந்த ஒருவா காயினை சுத்தமாக கழுவிட்டு அந்த காயினை அதில் வைங்க. அதோட ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போடுங்க. ஒரு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, இல்லை ஒரு கிராம்பு ஒரு ஏலக்காய் கூட போடலாம். அதை நீங்கள் வச்சு ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலை மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. அந்த வெத்தலைக்கு மேலே இந்த வந் இந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை அப்படியே வச்சு கொண்டுட்டு போய் மொட்டை மாடியில் நீங்கள் வைங்க. அப்படி இல்லை பால்கனியில் எங்கே நில ஒளி படுதோ அங்கே இதை நீங்கள் வச்சிடுங்க. அந்த நில ஒளி முழுவதும் அதில் இறங்கட்டும். நாளை காலையில் அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அந்த தீ கங்கா தீர்த்தம், அந்த தீர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு ரூபா காயினை மட்டும் எடுத்துக்கிட்டு அதில் உள்ள பொருட்கள் ஏலக்காய் கிராம்பை கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த தண்ணியை வீடு முழுவதும் நாளைக்கு தெளித்து விடுங்க. இந்த ஒரு ரூபா காயின் எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. இன்னொன்று, இப்போ இந்த பூஜை அறையில் வந்து நீங்கள் இதை செய் இன்னைக்கு இந்த கிண்ணத்தில் நீங்கள் கொண்டு போய் பால்கனியில் மொட்டை மாடியில் வச்சுருவீங்க. அதே போல் சாமி பூஜை அறையிலையுமே ஒரு வெற்றிலையில் அந்த ஒரு ரூபா காயினை நல்லா தொடச்சிட்டு அதை வந்து அந்த வெற்றிலையில் வைங்க. கூடவே வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம் இருந்துச்சு அப்படின்னாக்கா பெருஞ்சீரகம், கிராம்பு, ஏலக்காய் இந்த வாசனை பொருட்களில் எல்லாத்துலேயுமே மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. இதை வந்து நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு நெய்வேத்தியமாக இன்று மாலை, அப்படி இல்லைன்னா நாளை காலை, இல்லை நாளை மாலை கூட செய்யலாம். பௌர்ணமி திதி முடியறதுக்குள்ளே நீங்கள் இதை செய்யுங்க. பௌர்ணமி நாளில் எப்பொழுதுமே கொஞ்சோண்டு பால் பாயாசம் செய்து நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு படைங்க. வெண்மையான இந்த பால் பாயாசத்தில் ஜீனி போட்டு செய்யுங்க. நாட்டு சக்கரை போட்டு செய்யாதீங்க. பால் பாயாசம் ஜீனி போட்டு வெள்ளை சர்க்கரை போட்டு நீங்கள் செய்து மகாலட்சுமி தாயாருக்கு படைங்க. அதோட நீங்கள் வந்து இந்த ஒரு மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம் ஸ்ரீங்கிற அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லலாம். அப்படி உங்களால் நூற்றி எட்டு முறை சொல்ல முடியலைனாலும் நீங்கள் பதினோரு முறையாவது அந்த ஸ்ரீங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப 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 மிக எளிமையான மகாலட்சுமி தாயாரோட இந்த ஸ்ரீங்கிற இந்த பீஜ மந்திரத்தை சொன்னாலே நம் வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். இதையும் நீங்கள் செய்யலாம். இதை செஞ்சுட்டு பௌர்ணமி திதி முடிஞ்சதும் நீங்கள் நெய்வேத்தியம் வச்சு வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் சாப்பிடுங்க. இப்போ இந்த ஒரு ரூபா காயின் வெத்தலையோட வச்சிங்க பார்த்தீங்களா, அந்த வெத்தலையோட அந்த நறுமண பொ வாசனை மிகுந்த பொருட்கள் வைக்கிறீங்கல்ல, பெருஞ்சீரகம், கிராம்பு, ஏலக்காய், அதையும் அந்த வெத்தலையோட அந்த ஒரு ரூபா காயினும் வச்சு ஒரு பச்சை கலர் துணி, அப்படி இல்லைன்னா மஞ்சள் துணி, நாளைக்கு வியாழக்கிழமை பௌர்ணமியும் வியாழக்கிழமையோட சேர்ந்து வர்றது குரு பகவானுக்கு உகந்த அந்த மஞ்சள் துணியில் வைத்து முடிந்து பணம் வைக்கும் இடத்தில் வைங்க.
திரும்பவும் நீங்கள் அதில் உள்ள பொருட்களை வந்து அடுத்த பௌர்ணமிக்கு நீங்கள் மாற்றலாம். இதே போல் நீங்கள் மாற்றுங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இந்த எளிமையான மிக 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 இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் மிகப்பெரிய அளவில் பண வரவு ஏற்படுங்க. கட்டுக்கடங்காத பணம் வரவு ஏற்படுவதற்கு இதை விட ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் இல்லவே இல்லை. மிக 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 எளிமையான வழிபாடு, எளிமையான பரிகாரம். இதை செய்தாலே உங்கள் வீட்டில் மிக பெரிய அளவில் செல்வ செழிப்பு மட்டும் இல்லை, வேறு எந்த ஒரு எதிர்மறை சக்தியும் இருக்காது. கெட்ட இந்த தண்ணியை தெளிக்கும் போது கெட்ட சக்தி எதுவுமே இருக்காது. இந்த தண்ணி வந்து சந்திர பகவானுக்கு உரிய சந்திர பகவானுக்கு உரிய இந்த தண்ணியை அந்த ஒரு நில ஒளியில் வைத்து எடுத்து நம் வீட்டில் தெளிக்கும் பொழுது நம் வீட்டில் உள்ள அனைத்து வித கெட்ட சக்திகளும் கண் திருஷ்டிகளும் எல்லாமே போயிடுங்க. ஏன்னா தண்ணீருக்கு அந்த அளவுக்கு வந்து சக்தி இருக்குது. அந்த நில ஒளியில் படக்கூடிய தண்ணீர் நம்ம மேலே தெளித்து கொண்டாலே அம் நம்ம நம்மளை பிடித்த அனைத்து வித பீடைகளும் தரித்திரியங்களும் வறுமைகளும் நீங்கும். உண்மையாக மனசார முழு நம்பிக்கையோட ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் நீங்கள் இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் வந்து எதிர்பாராத அளவுக்கு பண வரவை நீங்கள் அதிகரிச்சுக்கலாம். ப உங்களுடைய வீட்டில் நீங்கள் இதை செய்வதனால பண வரவை அதிகரிக்க முடியும். அதிகரி அந்த பணவரவை அதிகரிக்கக்கூடிய இந்த ஒரு எளிமையான முயற்சியை நீங்கள் செய்து பாருங்கள். இதில் எந்தவித செலவும் இல்லை. இந்த ஒரு ரூபா காயினை வச்சு நீங்கள் பண்ண போகிறீங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இந்த ஒரு ரூபாய் வந்து மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பை உண்டு பண்ணும். இதை முழு நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக இதில் உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். முழு நம்பிக்கையோடு உங்கள் குல தெய்வத்தையும் நினைத்து செய்யுங்க. அதே மாதிரி இந்த பௌர்ணமி தினத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரமாவது நீங்கள் இந்த நில ஒளி உங்கள் மீது படணும். அந்த நேரம் அந்த சந்திர பகவானை நோக்கி ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, இது எதுவுமே செய்யலைனாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு ரூபா காயினை உங்கள் உள்ளங்கையில் வச்சு இந்த நில ஒளி படுற நேரத்தில் நீங்கள் நீங்கள் முழுவதும், அதாவது அந்த நில ஒளி உங்கள் முழுவதும் உங்கள் மேலே படணும். இந்த பத்தரை பதினொன்று பன்னெண்டுக்குள்ளே, இந்த பத்துலேருந்து பன்னெண்டுக்குள்ளே நீங்கள் அந்த நில ஒளியில் இருந்து பாருங்கள். அந்த ஒரு வாயும் அப்படியே நில ஒளியில் படுற மாதிரி வச்சுருங்க. திரும்ப எடுத்து வந்து நீங்கள் பணப்பெட்டியில் வைங்க. அடுத்த பருவத்துக்கு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் நிகழ்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். உங்களுக்கு எதுவுமே இந்த பரிகாரம் செய்ய பிடிக்கலைனாலும் பரவாயில்ல, பௌர்ணமி தினத்தில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நில ஒளி உங்கள் மீது படணும். அந்த ஒரே ஒரு ரூபா காயினாவது அங்கே வச்சு அதோட நில ஒளி முழுவதும் பட்டு அதை கொண்டு வந்து நீங்கள் பணப்பெட்டியில் வச்சு பாருங்கள்.
மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு செல்வ செழிப்பை உண்டாக்கும். நான் ஏன்னா பௌர்ணமி தினத்தில் பிரபஞ்ச சக்தியும் அதிகமாக இருக்கும், தெய்வ சக்தியும் அதிகமாக இருக்கும். அந்த நிலவொளி நம் மீது படும்பொழுது நம் உடம்பில் உள்ள அனைத்து எதிர்மறையும் விலகி போகும். நமக்கு நமக்கு வந்து நேர்மறை சக்திகள் அதிகமாகவே கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் அந்த நில ஒளி மாதிரி நம்ம வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். முயற்சி உங்களுக்கு முடியும் அப்படின்னா நீங்கள் இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக இதில் ஏற்படக்கூடிய நன்மைகள் பல விதத்தை உங்கள் கண் கூட நீங்கள் பார்க்கலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மகாலட்சுமி தாயாரோட அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.